எஸ், 100 ரூபா ஆகிவிட்டது.
சப்பன்
ஏப்பா? வணக்கம் மக்களே. தண்ணீர் பாய்ச்சி.
அந்த அடி அந்த அடிச்சுட்டே வெளிச்சம், அந்த வெளிச்சம் வராது. எல்லாம் நோலங்க கிஞ்சல் வெட்டியா.
அவ்வளோதே. இதோ எங்க அம்மா அங்க இருக்காங்க பாருங்க. லைட் தெரியுது பாருங்க.
சாஞ்சிட்டு பாப்பா, அப்புறம் செல்லு.
ஓகேவா? யாரும் வரலையே. Welcome, வணக்கம். யாராவது ஒருத்தர் வாங்க. Father is sitting. Father. Torch ஆன்ல தான் இருக்கு. ஆனா வந்து லைட் தெரியல.
வயலுனா படிக்கோட்டு வயலு தான் நம்ப. சொக்க சொக்க
என்ன யாரும் வர மாட்டேங்கிறீங்க? பக்கத்து காட்டுல யாரோ தண்ணி கட்டுறாங்க. பக்கத்து காட்டுக்காரங்களும் தண்ணி கட்டுறாங்கப்பா. இருட்டில் கட்டினா வந்து சீக்கிரம் பாயும். வணக்கம், வாங்க மக்களே, ஒரு லைக் பண்ணுங்க. என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி கட்டுறோம். நானும் எங்க அப்பா, எங்க அம்மா மூணு பேரும் வந்து தண்ணி கட்டிட்டு இருக்கோம் இருட்டில். இன்னைக்கு கரண்ட் போயிடுச்சு. ஸோ காலையிலேருந்து மோட்டார் ஓடல, இப்போ தான் வந்து ஓடிட்டுருக்கு. மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க அம்மா தான் வந்து மடம் மாறுறாங்க. இதோ தண்ணி பாயுது பாருங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல். மடம் மாறுறாங்க. இருட்டில் கிளியராக தெரியுது, வீடியோ கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்க.
குச்சி காட்டுக்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு காட்டுக்கு வந்து தண்ணி கட்டிட்டு இருக்கோம். லைட் அடிச்சுதான் இருட்டாயிடுச்சு சுற்றி ஃபுல்லும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் அப்பா வந்து இப்போதான் சாப்பிட்டாரு. அதனால உட்காந்துருக்காங்க சாப்பிட்டு. வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் மதர் அங்கே வராங்க பாருங்க. ஸ்டாண்டு வேற கொண்டு வரல, கை வலிக்கு. வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் சாப்பாடு அப்பாவுக்கு வாங்கிட்டு வந்தோம், சாப்பிட்டாங்க. டீ சாப்பாடு.
பாதி மாறு படுத்தான்.
அவ்வளோதான் கடைசி பாத்தி.
பார்த்துக்கிட்டு.
இன்னொன்று இருக்குதா?
பாதி மாறு செடி.
வந்து தன்னை பேல கோராத. வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிளியராக தெரிய மாட்டேங்குது, எனக்கே தெரியுது கிளியராக தெரிய மாட்டேங்குதுன்னு பாருங்க. இதோ தண்ணி இங்கே தான் விழுது, இங்கேருந்து விழுது. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே விழுது, இந்த இடத்துல விழுது. குச்சி காடு தெரியுதாங்க? குச்சி காடு தான். இதில் குச்சி செடி, குச்சி செடிக்கு தண்ணி கட்டிட்டு இருக்கோம். மரவள்ளி கிழங்கு காடுக்கு தண்ணி கட்டிட்டு இருக்கோம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு ஃபுல்லு வந்து சடவுன் ஆயிடுச்சு, அதனால தண்ணி கட்ட முடியல. 5 மணிக்கு தான் வந்து கரண்ட் வந்துச்சு. 5 மணிலேருந்து அப்பா கட்டிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்பாவுக்கு வந்து பசிக்குதுன்னு சொன்னாரா, அதனால் நாங்கள் ஸ்நாக்ஸு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டாங்க, உட்காந்துருக்காங்க. அம்மா வந்து மடம் மாறிட்டு இருக்காங்க. லைட் தெரியுது பாருங்களேன், அங்கே தான் இருக்காங்க.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ தெரியுதா தெரியுதான்னு சொல்லுங்க. ஃபுல்லு இருட்டுங்க அப்பா. ஒரே ஒரு தென்னை மரம் தெரியுதா?
வேணாம் மாதி.
தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அது வாங்கி வாங்கி பாதி வாங்கிட்டு அப்புறம் மூணு வயலில் மாதிரி வரும்.
ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ மணி ரெண்டு வரும்.
மணி வந்து 7:16. ஆஃப் பண்ணுறியா?
ஆமாம்.
ஏழரைக்கா? இன்னும் கால் மணி நேரம் இருக்குது.
பாதி பாதி நிறைய பாதி.
வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அங்கே போயிட்டாங்க. அந்த லைட் எரியுது பாருங்க, அங்கே போயிட்டாங்க.
ஆறு ரெண்டு பேர் கொங்காரத்தில் ஆறு வச்சு ஆறு பெற்றுங்க.
எங்க இங்க இருக்க முன்னாடியே வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நாங்களும் எடுக்க மாட்டோம்.
உள்ளதுதான்.
ம்.
வண்டியிலே இருக்குதா?
வண்டியில இல்ல, கீழே வச்சிருக்கிறான் முக்குல.
பேர் மாதிரி போல கொடுத்துட்டு
எந்த இலைய?
வாழலை.
இல்லையே, ஆட்டுக்கு தான் தலை கிடக்குது.
ஆட்டாலே.
வாழை இலை எங்க இருக்குது? வா, மின்மினி பூச்சி தெரியுதா? அதாவது மின்மினி பூச்சி மின்னுது பாருங்க. தெரியல இப்ப இல்ல. 8 நிமிஷம் ஆச்சு, யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்களே. ஒரு லைக் பண்ணுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இருட்டில் கூட தண்ணி கட்டிட்டு இருக்காங்க. Thank you. ஒரு லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஆக்சுவலி எனக்கே தெரியுது வீடியோ வந்து கிளியராக தெரிலன்னு சொல்லி. நீங்கள் லைக் இல்லையே. வீடியோ போக போகவே டார்ச் எரிய மாட்டேங்குது. அங்கே நிற்கிறாங்க மம்மி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தண்ணி தெரியுதா? வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒருவேளை லைட் எரியாதோ, டார்ச் ஆன் ஆகலையோ? ஆன்ல தாங்க இருக்கு. ஆனா தெரிய மாட்டேங்குது நல்லா. வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஆன் பண்ணி விட்டேன். இந்த லைட் தேவையில்லை. ஏ ஆ சோறு கரெக்டான நேரத்துக்கு தின்னாதானா? வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தண்ணி தெரியுதா? இது போது பாரு தண்ணி. ம் ஆ ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிகள். Please like and subscribe my channel. நானு கத்தி. ஐயோ, என்னை மட்டும் தண்ணி விட்டுட்டு போறாங்க. கத்திங்க கிடக்குது. அருவா. கிளம்பலாங்க. ஆக்சுவலி நான் முறை கணக்கு இது வந்து 2 நாளாக நம்ம விட்டு கட்டிட்டு இருந்தோம். நேற்று கட்டணும், இன்னைக்கு கட்டவே இல்லை. முறை கணக்கு. ஆக்சுவலாக 6 மணிக்கே வந்து ஆஃப் பண்ணியிருக்கணும். அப்புறம் மறுபடியும் அவங்கக்கிட்ட கேட்டு ஒரு 1.5 மணி நேரம் கட்டிக்க சொன்னாங்க. 2 மணி நேரம் கட்டிக்க சொன்னாங்க. அதனால 2 மணி நேரம் கட்டியாச்சு. கிளம்புறோம்.
அருவாள் தானே?
எடுத்துட்டு வந்துட்டேன். தோ.
நிறைய போகுது.
நிறைய பாஞ்சு. அப்போ மணி என்ன வரும்?
7:22.
பசு.
சிங்கப்பெண்ணே.
அதிகமாக என்ன பண்ணலாம்?
இவங்க தாங்க சிங்கப்பெண். இருட்டுலேயே தண்ணி கட்டுறாங்க.
7:22ஆ?
ஆமாம்.
சரி சரி, மறுபடியும் போய் நிப்பாட்டுறோம். சும்மாதானா?
திரும்ப போதா?
అదే తెచ్చుకుని బాగుంది.
பார்த்து
పాపను మేమన్నా పెందు పోతాము.
ఎందు?
మారితే నువ్వు పొట్టి తెలియను.
అదే మారుడి.
అంటే మార్త మంపిటింది పోతుందా?
మామూలు అంత బ్యాట్ కొట్టుకున్నాం.
சிங்கப்பெண்ணே, சூப்பர் பாட்டு வைக்கிறேன்.
కూర్చుందా కొట్టుకున్నాం.
Video and subscribe me.
అదే మనము.
அம்மா, என் சாவி எங்க வச்சேன்? ஒரு நிமிஷம் இரு, சாவி எடுத்தேனா எடுக்கலையா? சாவி சாவி மறுபடியும் ரிட்டர்ன் போயிட்டு என்ன இங்க வர்றது? அம்மா, உங்களோட பர்ஸு சாவி எடுத்தனே எடுக்கலையா? இங்கே காணோமே உன்னை கூட. ஏதோ கோந்திருந்தோம், சாவியை காணோமே. இது ஒரு பிரச்சனை. கண்ணு தெரியலையா இருட்டுல? காணோம். போயிட்டீங்கன்னா நான் ரிட்டர்ன் வந்தா என்ன பண்றது? சாவி எடுத்துட்டு வந்தே எடுத்துட்டு இல்லையா? இனி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பயங்கரமா, ஏன்னா ஸ்னேக் பாபு இருப்பாங்க. திரும்ப நான் வைக்கிறேன்.
కొంగానికి వచ్చి ఆరు పెట్టిడు బాలాగా నా తెచ్చి నా తారు రోడ్డు అల్లే అల్లే అల్ల వచ్చి పెట్టుకొని
ఇంకోటి కూడా కూర్చుంటా.
ஏலையா నువ్వు. நேரத்துக்கு வீடியோ போட்டால் நிறையா லைவ்ல வருவாங்கன்னு பார்த்தா ஒருத்தரை கூட காணோம். இல்லை இருட்டுன்னு ஓடிட்டாங்களா? பா, வண்டியில சாவி இருக்குதான்னு பாருப்பா.
சரி, slow slow. Like and subscribe me. சரி, இரு இரு, வர்றேன். நீ வருவேன். சாவி இருக்குதாப்பா? நான் இருட்டுலையா?
இருட்டு என்ன இருக்கு?
இருட்டு என்ன இருட்டு? இது கூட நல்லா இருக்குது. இருட்டு என்ன இருட்டு. இப்பதான் வியூவர்ஸே வர்றாங்க. இதுக்குள்ள நம்ம கிளம்புறோம். அப்படியே முடிச்சு ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தாங்க. இப்போ எல்லாரும் பார்க்கும்போது நாம கிளம்பிட்டே இருக்கோம். ஓகே ஓகே, தண்ணி கட்டி முடிச்சாச்சு. நம்ம கிளம்ப வேண்டியதுதான். நம்ம அங்கே கிளம்ப வந்து ரெடி ஆயிட்டா. ஆமா, ஹாய் சொல்லு. சரி, ஓகே பா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அம்மா இரு, எனக்கு பயமா இருக்குது.